வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது எஸ்பி சோலார் டெக்னாலஜி, சின்னசேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். நான் இப்போ இந்த வீடியோவில் சங்கராபுரம் பக்கம் விரியூரில் அஞ்சு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் ஐம்பத்தஞ்சு அடி ஆழம் கிணத்துக்கு பண்ணி கொடுத்துக்குறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சைட்டில் நம்ம ஐநூற்றம்பது வாட்ஸ் பேனலில் பன்னெண்டு பேனல் யூஸ் பண்ணுறோங்க. அது வந்து மேலே ரோல் ஆறும் கீழ் ரோல் ஆறும் மொத்தம் பன்னெண்டு பேனலு. ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து ஆறு அடி ஹைட்டு ஃப்ரண்ட்லேயும் பேக் சைடில் ஏழு அடி ஹைட்டு அந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ ஸ்டாண்ட் ஒர்க் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் போயிட்டுருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக இந்த கிணறு வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் இவங்க ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் பக்கம் வந்து விவசாயம் பண்ணணும், அதுக்காக சோலார் போடணுன்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இபிலாம் இன்னும் அப்ளை பண்ணி வரதுக்கு லேட் ஆகுங்கிறதுக்காக அவங்க சோலார் போடலான்னு முடிவு பண்ணி நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. இதில் நம்ம solar panel, G S structure, V F D controller இது மட்டும் நம்ம பண்ணுறோங்க. மோட்டர்லாம் வந்து அவங்களே வாங்கிக்கிறேன்ட்டாங்க. ஃபஸ்ட்டு மோட்டரோடு பேசணும், அப்புறம் மோட்ரு அவங்க நாங்களே வாங்கி கொடுத்துறோம் அப்படின்ட்டாங்க, ஃபிட் பண்ணி கொடுத்துறோம் அப்படின்ட்டாங்க ஏற்கனவே. ஸோ அதனால் மோட்ரு வந்து க்ரீன் ஃபோர்ஸ் அப்படிங்கிற பிராண்டில் தான் பண்ணி கொடு இறக்குறாங்க. மீதெல்லாம் நம்ம ஒர்க்கு தாங்க. மீதெல்லாம் பேனலு, ஸ்டாண்டு எல்லாமே. ஸ்ட்ரக்சரில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க குழி நோண்டிட்டு இருக்கிறாங்க. அது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இப்போ குழியில் இறக்கி நம்ம காங்கிரீட் போடணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த கேப்பில் வந்து நம்ம வெளியே வச்சு ஓட்டி பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேனல்லாம் வெளியே வச்சுருக்குறோம். மோட்ரு ஒர்க்கும் பேரலாக போயிட்டு இருந்துச்சுங்க. இந்த கிணத்துல வந்து ஆயில் இன்ஜின் வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில். அப்புறம் ஒரு இருபது வருஷமாக அவங்க யூஸ் பண்ணாதனால அதெல்லாம் துருப்பிடிச்சி கிடந்ததுங்க. அப்புறம் விவசாயம் எதுவும் பண்ணலின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக ஸ்டெப் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. மோட்டாரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டுங்க. மோட்டாரில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கிணத்துல இறக்கிறதுக்கு எல்லாம் கயிறுலாம் போட்டு எல்லாம் கட்டிட்டு இறக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் கிணத்துல இறக்கிட்டோம். அதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு கரண்ட் சர்வீஸ் வாங்க முடியல, இல்லை ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணலாம். நம்ம லோ பட்ஜெட் தான் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். குழியெலாம் நோண்டி முடித்து இப்போ ஸ்டாண்டை நம்ம அந்த குழியில் இறக்கி அதை லெவல் பார்த்துட்டு காங்கிரீட்டு போடுறதுக்கு உண்டான ஸ்டெப்ஸில் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாம் போட்டு அதில் ஒரு ஒன் ஹவரில் எல்லாம் காங்கிரீட்லாம் போட்டு முடிச்சிட்டுங்க. இதில் விஎஃப்டி கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்டாண்டுலேயே கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி, அந்த பேனல் கடையிலேயே ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி அதுக்குண்டான இது ரெடி பண்ணி கொடுத்துக்குறோங்க. நம்ம இதில் ஐநூற்றம்பது வாட்ஸ் பேனல் பார்த்தீங்கன்னா பைஃபேஷியல் யூஸ் பண்ணிக்கிறோம். டபுள் சைட் ஜென்ரேஷன் பேனல் இதில் யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் கொஞ்சம் எஃபிஷியன்சி இன்னும் கூட வரும் அப்படிங்கிறதுக்காக இது யூஸ் பண்ணிக்கிறோம். கிணறு பக்கமாகவே நம்ம ஸ்டாண்டு, சோலார் பேனலு, டிரைவ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். தண்ணி மட்டும் இங்கேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி ரெண்டாயிரம் அடி தள்ளி அவங்களது ஒன்றரை ஏக்கர் பக்கம் இருக்குது, அங்கே போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. இது நமக்கு ரெண்டு ரெண்டு அவுட்புட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தனால அஞ்சு ஹெச்பி போட்டு அவங்களுக்கு தண்ணி அங்கே போகிற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க.
சிவில் ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டாண்டில் ஒவ்வொரு பேனலாக ஃபிக்ஸ் பண்ணி அதை ஒர்க்கு தான் பண்ணிகிட்டு இருக்குங்க. நம்ம வந்து தண்ணி வந்து அவங்களுக்கு எடுத்துடும் போது பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மூணே முக்கால் இருக்குங்க சாயந்தரம். அந்த டைமில் தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்ப்பீங்க எவ்வளோ அவுட்புட் வருதுன்னு. அது வந்து மூன்றரை மணி மூணே முக்கால் இருக்குங்க சாயந்தரம். அந்த டைமில் தான் நம்ம தண்ணி எடுத்துகிட்டுருக்குறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்களுக்கு யாருக்காவது இபி வசதி இல்லை, இல்லை ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் சோலாரில் போடணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க. எங்களை இந்த வீடியோ ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் இந்த மோட்டர் இறக்குறது, தண்ணி அவுட்புட் வரதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நீங்க அப்படிமா தம்பி, நீங்க ஒரு சுத்து போடலாம்ல? ஆ அண்ணா, கொஞ்சம் இப்படி வாங்க. அப்படியே அப்படி தூக்கி காட்டுங்க. ம், இன்னும் தூக்கி பிடிக்கணுமா? மணி மூன்றையா? மூணு மூணே முக்காவா? ஓகேண்ணா.